நாங்குநேரி அருகே காவலர் ஒருவரிடம் பஸ் நடத்துனர் டிக்கெட் கேட்ட விவகாரம் தொடர்பாக காவலர்களுக்கு ஆதரவாக சாமானியன் ஒருவர் பேசிய வீடியோ வைரலாகி வருகிறது.
வணக்கம் தமிழகம், வணக்கம் போக்குவரத்து துறை அமைச்சர் லொடுக்கு பாண்டிக்கு இந்த பேச்சு. ஐயா, மூணு மாவட்டத்துலேயும் போலீஸை மாற்றி மாற்றி போட்டு டியூட்டி அடிக்க, மதுரைக்கு அடிக்க, திருச்சிக்கு அடிக்க, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ஒவ்வொரு எந்தெந்த லிமிட்டில் இருக்கோ அந்தந்த போலீஸுக்கு நீங்கள் டியூட்டியை மாற்றி மாற்றி ரெஸ்ட் விடாமல் அடிக்க. ஆ இதில் வாரத்தில் ஒரு விடுமுறை இங்கே அந்த விடுமுறையும் சரியாக கொடுக்க முடிக்க. நல்லா கேட்டுக்கிடுங்க. நேற்று நாங்குநேரி பக்கத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. போலீஸு டிக்கெட் கேட்டிருக்கா. அவர் என்ன அந்த சார் என்ன சொன்னாங்கன்னா, டிக்கெட் இல்லை, நான் டியூட்டிக்கு போகிறேன் சார், டியூட்டி யூனிஃபார்மில் இருக்காங்க. ஏன் அதுக்கு ஃப்ரீயாக கொடுக்க வேண்டியதுனா அதுக்கு டிக்கெட் ஏன் சொல்லுதியே? அன்னைக்கு நான் நாகர்கோவிலேருந்து வள்ளியூருக்கு வரேன். கண்டக்டர் ஒருத்தர், சார் நான் கண்டக்டர் தாங்க. ஏன் ஏன் ஃப்ரீயாக விடுதா? அப்போ கண்டக்டர்னா உனக்கு என்ன? அவன்கிட்ட டிக்கெட் வாங்க வேண்டியது. நான் அவன் யூனிஃபார்மில் இருக்கேன், மப்பில் தானே இருந்தான், அப்போ ஏன் டிக்கெட் எடுக்கல நீ? வாங்க சொல்லலை. இது மட்டும் ஏன் போலீஸுக்கு மட்டும் ஏன் கேட்க? தமிழ்நாட்டில் குறைஞ்ச சம்பளம் போலீஸுக்கு தான். இது நான் எங்கேயும் சொல்லுவேன். நீங்கள் வந்து அடிமட்டமாக போலீஸை வைக்காங்க. போலீஸை police மாதிரி நடத்துங்க, கெத்தாக இருக்கும். போலீஸை வந்து சாப்பிடாம பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் ரோட்டில் விட்டுட்டு போகுது, police தானே போகுது. ஆ ஒரு இடத்துல வெட்டு புத்து கிடந்தா police தானே போகுது. கண்டக்டர் வந்து காற்று கிடக்கான், அப்போ அவனுக்கு மட்டும் ஃப்ரீயா? ஆ போக்குவரத்து துறை அமைச்சர் லொடுக்கு பாட்டி உங்களுக்கு தான். அதனால் போலீஸுக்கு யூனிஃபார்ம் போட்டு ஃப்ரீன்னு கொடுங்க. ஐடி கார்டு காட்ட சொல்லுங்கள். எல்லா போலீஸும் காட்டும். காட்டலைன்னா நம்ம அதுக்கேற்ற நடவடிக்கை எடுக்கலாம். எல்லா போலீஸும் ஐடி கார்டு வச்சுருக்காங்க, நேர்மையான தான் இருப்பாங்க. புரிஞ்சதா? அதனால் போலீஸை வந்து சீப்பாக நினைக்காங்க. police இல்லைன்னா அங்கே ஒன்றும் நடக்காது. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நம்மளாம் போலீஸை பார்த்து கையெடுத்து கும்பிடணும். ஒரு சில police தப்பாக இருக்கலாம், அதை நான் வந்து பெருசுப்படுத்த விரும்பலை. போலீஸை போலீஸாக நடத்துங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். என்னடா அவ செல்லில் பேச நினைக்காங்க. நான் நேர்லேயும் பேசி போடுவேன். எந்த சேனல் வந்தாலும் நான் அப்படி பேசுவேன். சரியா? அதனால் போலீஸுக்கு இதை ஏதோ இப்போ காசு கொடுத்தா போகணும்னு சொன்னாங்களாம். இருபத்தி ரெண்டாயிரரூவா சம்பளத்தில் நாலு நாள் நீ டியூட்டி போய்ட்டு அடிப்பேன், நானூறுரூவா சம்பளம் போவான். அப்போ எவ்வளோ ஆச்சு? பத்தொம்பதாயிரத்து அறநூறுவா தான் கிடைக்கும். ஆ வீட்டு வாடகை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பான். தண்ணி புல்லு ஐநூறுரூவா கட்டுவான். கரண்ட் புல்லு ஆயிரத்தி ஐநூறு கரண்ட்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.